நாம நன்றி பட்டியல் அப்படிங்கிறது நம்ம நேத்து பார்த்தோம். இந்த நன்றி பட்டியல் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமா இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நிறைய பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க எல்லார்ட்டையும் அன்பா இருங்க அப்படின்னு சொன்னா நான் எப்படிங்க அவங்கள்ட்ட அன்பா இருக்க முடியும்? அவங்க எவ்வளவு என்னென்னலாம் எனக்கு பண்றாங்க தெரியுமா? எவ்வளவு சங்கடங்களை பண்றாங்க தெரியுமா? எப்படி அவங்க மேல எனக்கு அன்பு வரும்? அப்ப யார் மேல உங்களுக்கெல்லாம் அன்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள அவங்களுக்கு அவங்களுடைய கணவர் அல்லது மனைவி, அவங்களுடைய குழந்தைகள், சரிங்களா? அடுத்து அந்த குழந்தைகளுக்கு பிடிச்சவங்க, இந்த மனைவி அல்லது கணவருக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப நெருக்கமானவங்க, அந்த அளவுல மட்டும்தான் நம்மளுடைய அன்புங்கிறது இருக்குது. இதுவும் காரணத்தோட இருக்கு. இவங்க மேலேயும் என்ன காரணம்னா, இது இது இவங்க வந்து ஏதோ ஒரு சுயநலம் அதுக்குள்ள இருக்கும். இதை தாண்டி நம்ம வேற யார் மேலேயாவது அன்கண்டிஷனலா அன்பு வச்சிருக்கோமா அப்படின்னா அது ரொம்ப கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். இப்ப இப்ப நிறைய விஷயங்களை நம்ம பாக்குறோம், படிக்கிறோம். இதனால என்ன பண்றோம்னா புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்கள்னால ஆஹ் இயல்பாவே சில விஷயங்களை நம்ம உணர்றப்ப நமக்குள்ள ஏற்படுற அந்த உணர்வை நாம வந்து இன்னைக்கு வளர்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த அன்பு வந்து நம்மளால இதுக்கு மேல விரிவடைய செய்ய முடியுதா? நம்ம தாய் தந்தையர் மேல இருக்கும், சரிங்களா? அப்ப இந்த இந்த வட்டத்தை விட்டு நம்மளால வெளியில போக முடியுதா அப்படின்னா, அடுத்து கொஞ்சம் வெளில போனோம்னா நம்மளுடைய சகோதர சகோதரிகள், அதுலயும் அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பா இருக்குது அப்படின்னா, ஆஹ் அன்பு இருக்கும், ஆனா அதே நேரத்துல அது கூட குறைகளும், அது கூட வந்து சில ஆஹ் மனக்கசப்புகளும் அதோடு சேர்ந்து அது இருக்கும். அப்ப அதை விட்டு இன்னும் கொஞ்சம் வெளில போனோம் அப்படின்னா அந்த மாதிரிதான் எல்லாமே லிமிட்டடாவும், ஆஹ் அது எல்லாமே எப்படிப்பட்டதா இருக்கும்னா பதிலுக்கு பதில் இருக்கும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நட்புகள் அப்படின்னு போனோம்னா அதுவும் அப்படிதான். அந்த நட்பு ஒவ்வொன்றுமே எதற்காகனா தன்னுடைய சுய லாபத்திற்காக நாம ஏதாவது ஒண்ணு பெறணும் அப்படின்றத அடிப்படையில கட்ட கட்டமைக்கப்பட்டிருந்த அந்த நட்பா இருந்துச்சு அப்படின்னா அது கிடைக்காத பொழுது அந்த அன்புங்கிறது காணாம போயிடுது. இப்படிதான் நம்ம எல்லாமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா நம்மளுடைய அன்பு அப்படிங்கிற அந்த விஷயத்த வளர்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த அன்பு நிறைய வந்தா நல்லது, அன்புதான் அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த அன்பு அதிகமா இருக்கணும் அப்படின்னு பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், அன்பை எப்படி அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய குறைகள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த அன்பை நான் எப்படி அவங்க கிட்ட அன்பு கொண்டு வர முடியும் அப்படின்னா, அந்த அன்பை கொண்டு வர்றதுக்கான ஒரு நுழைவாயில் தான் இந்த நன்றி பட்டியல். எப்ப ஒருத்தங்கள்ட்ட இந்த நன்றி பட்டியல் ஏங்க நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்துல நீங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரோ ஒருத்தருடைய உதவினால ஏதோ ஒருத்தருடைய ஆஹ் சேவையினால நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த விடயம் வந்து நமக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதை நாம எண்ணி பார்க்கிறோமா, அதுக்கு நன்றியோட இருந்தோம் அப்படின்னா ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு எண்ணி பார்த்து இதுக்கு நன்றி சொல்றதுக்கு நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய அந்த அன்புங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சு, இந்த அன்பு இன்னும் பெருசா எல்லாருக்குமே விரிவடைய ஆரம்பிச்சு. அப்ப நம்மளுடைய அன்பை பெருக்குவதற்கு, நம்மளுடைய அன்புங்கிற அந்த உணர்வை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு நுழைவாயில், ஒரு கேட்வே அப்படின்னா அந்த நன்றி பட்டியல் தான். அதாவது இந்த நன்றி உணர்வு தான். இந்த நன்றி உணர்வை நம்ம கிட்ட அதிகப்படுத்துறதுக்கான ஒரு சாவி தான் இந்த நன்றி பட்டியல். இதை நீங்க எழுதுறதுல என்னென்னா, நீங்க பெற்றதற்காகவும் எழுதலாம், பெற்று கொண்டிருக்கிறதுக்கும் எழுதலாம், பெற போறதுக்கும் எழுதலாம். இது எல்லாத்தையுமே எப்படி எழுதணும்னா இப்ப பிரசன்ட்ல எழுதணும். இது எல்லாமே பிரசன்ட்ல எழுதணும். இந்த மூணுத்துக்காக எழுதலாம். ஒண்ணு இதுவரை வாழ்க்கையில பெற்றதுக்காக, இன்னொன்னு இப்ப பெற்றுக்கிட்டு இருக்கிறதுக்காக, இன்னொன்னு பெற வேண்டியதுக்காக. ஆனா எல்லாத்தையுமே எப்படி எழுதணும்? பிரசன்ட்ல எழுதணும். அதாவது நிகழ்காலத்துல எழுதணும். எப்படி எழுதலாம்? இப்ப வந்து நம்மளுடைய தாய் தந்தையர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன் நன்றி சொல்லணும்? அற்புதமான இந்த உடலையும் ஆஹ் உயிரையும் சேர்த்து கொடுத்து வளர்த்து அன்போட பாசத்தோட வளர்த்து இன்னைக்கு நல்வழி காமிச்சு இன்னைக்கு இவ்வளவு பெருசா உருவாக்கி இருக்காங்களா, அவங்களுக்கு நன்றி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க நினைக்கிறப்ப அவங்க அவங்களுடைய அந்த தியாக உணர்வு, அவங்க எவ்வளவு விஷயங்களை நமக்காக பண்ணியிருக்காங்கன்னு அந்த காட்சிகள் இதெல்லாம் நம்ம மனசுல வர்றப்ப இயற்கையாகவே உண்மையிலேயே நம்ம தாய் தந்தை மேல நமக்கு ஒரு அன்புங்கிறது இன்னும் அதிகமாகும். சரிங்களா? அது ஒண்ணு. அடுத்ததா வந்து நம்முடைய வாழ்க்கை துணை, என்னுடைய அற்புதமான இந்த வாழ்க்கைக்கு பொறுப்பேற்று என்னுடைய விருப்பு வெறுப்புல எல்லாம் முழு சுதந்திரத்தை கொடுத்து என்னை வந்து இன்னைக்கு நல்லா வச்சிருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கை துணைக்கு நன்றி நன்றி அப்படின்னு சொல்றப்ப அவங்க கிட்ட இருக்கிற நன் பிளஸ் தான் நமக்கு தெரியும். நீங்க எல்லாருக்கிட்டையும் நன்றி சொல்லும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்த பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நன்றி யாருக்கு சொல்லுவோம்? யாருகிட்ட எல்லாம் நல்ல விஷயம் இருக்குதோ அவங்களே நன்றி சொல்ல ஆரம்பிப்போம். அப்ப அந்த நல்ல விஷயங்களை எண்ணி நன்றி சொல்லும் பொழுது உடனே நான் இவங்க கிட்ட நல்லதே இல்லை அப்படின்னு நீங்க யாராவது சொன்னீங்க அப்படின்னா குறை வந்து அவர்கள் மேல இல்லை, நம்ம மேலதான் இருக்கு. எல்லாருகிட்டையும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இல்லாம இந்த உலகத்துல அந்த படைப்பே இருக்கவே இருக்காது. நிச்சயமாக அது ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். நம்ம எப்படி கெட்ட விஷயங்களை பெரிதா பூதாகரமா பேசுறோமோ அதே மாதிரி நல்ல விஷயங்களை பூதாகரமா பேச நம்ம கத்துக்கணும். சின்ன கெட்ட விஷயத்த பெருசா பேசுவோம். நான் என்ன சொல்றேன்னா, சின்ன நல்ல விஷயத்த பெருசா பேச கத்துக்குவோம்.
அப்ப உங்களுக்கு என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது நீங்க நல்ல விஷயங்களை பெறணும் அப்படின்னா அந்த எண்ணத்துல எப்படி இருக்கணும்னா அப்படியே அழகான அந்த எண்ணம் வந்து மகிழ்ச்சியான எண்ணங்களாவே இருக்கணும். அங்க தடைகள் இருக்கக்கூடாது. அப்படி தடை இருக்குதுன்னா எதனால வரும்? கோபத்தினால, நம்ம பார்த்த அந்த மோசமான உணர்வுகள்னாலதான் அது வரும். அப்படி அது வந்துச்சுன்னா உங்களுடைய எல்லாமே அது ஸ்டாப் பண்ணிடும். சரிங்களா? அப்ப நாம என்ன பண்ண வேண்டியிருக்குது? இந்த நன்றியை ஒவ்வொன்றுக்கும் சொல்லணும். நம்ம தாய் தந்தையருக்கு சொல்லலாம், நம்மளுடைய பெற்றோர்களுக்கு சொல்லலாம், நாம பிறந்த அந்த காலத்துல வந்து செவிலியர்கள் இருந்திருக்காங்க, நம்மளை வளர்த்திருக்காங்க, நமக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல உதவி செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். இதெல்லாம் நேரடியா பெற்றிருக்கோம். நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய நட்புகள் எல்லாம் நேரடியா பெற்றிருக்கோம். இது நேரடியா இல்லாம நமக்காக ஏதோ ஒரு கருவிகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க, எங்கேயோ ஒரு சாப்பாடு ஒருத்தர் சம தயார் பண்ணி அந்த விவசாயத்தின் மூலமா நம்மளுடைய கையில அந்த உணவு கிடைச்சி, எங்கேயோ ஒருத்தர் இந்த கரண்டை கண்டுபிடிச்சு அதுக்காக அதன் மூலியமா நம்ம அனுபவிச்சு, நம்மளுடைய ஆடைகளை யாரோ ஒருத்தங்க எங்கேயோ ஒருத்தங்க ஆஹ் தன்னுடைய அன்பான குடும்பத்தோட இருக்க வேண்டிய நேரத்தை எல்லாம் விட இதை உருவாக்கி அவர் அந்த பணத்திற்காக உருவாக்குனாலும் அந்த ஒரு ரசனையோட உருவாக்கி அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருப்பாங்க. அதை கொண்டு வந்து சேர்த்தவங்க இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அத்துணை நபர்கள் நமக்காக யாருமே இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்ம சுற்றி நடந்திருக்கும். அவங்க எல்லாருக்குமே நாம நன்றி சொல்லணும். அப்படி நன்றி சொல்றதுக்கே இவ்வளவு இருக்குதா, நன்றி சொல்லவே இவ்வளவு இருக்கா அப்படின்னு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா, நாம அதையெல்லாம் விட்டுட்டு நன்றியை விட்டுட்டு வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அதனாலதான் இது மூணையுமே நிகழ்காலத்துல சொல்லும் போது என்னன்னா, நீங்க கிடைச்சது எல்லாத்தையுமே உணர்றீங்க, அதன் மேல அன்பு உங்களுக்கு அதிகமாகும். கிடைச்சிக்கிட்டு இருக்க எல்லாத்தையுமே நீங்க நல்லபடியா உணர்றீங்க, அது மேலேயும் உங்களுடைய அன்பு அதிகமாகும். இப்ப கிடைக்க வேண்டியதையும் இப்பயே நீங்க சொல்றீங்க. அப்ப அது வந்து எப்படி வேணும்னு டிசைன் பண்றீங்க. இப்போ நம்மளுடைய உறவுகளே சில உறவுகள் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், ஆனா இருக்க மாட்டேங்கிறாங்களே என்ன பண்றது? சரி, அப்படி இருக்கிற மாதிரி நன்றி சொல்லுங்க. ஆஹ் என்னுடைய வாழ்க்கை துணை என் மேல ரொம்ப அன்பா இருக்கிறதுக்கும் பாசமா இருப்பதற்கு நன்றி நன்றி நன்றி. என்கிட்ட நான் விரும்புற விஷயங்களை எனக்கு வாங்கி கொடுப்பதற்கு நன்றி நன்றி. இப்ப இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சா என்ன ஆகும்? உண்மையிலேயே உங்க மனசு ரொம்ப மகிழ்ச்சியா அந்த உணர்வை பெற்றுட்ட உணர்வை அதை அடையும் பொழுது இந்த அதிர்வலைகள் அவங்க கிட்ட என்ன பண்ணணும்னா வேலை செய்யும். அப்ப அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய குணாதிசயத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அது எவ்வளவு நம்பிக்கையோட எவ்வளவு தொடர்ச்சியா நீங்க செஞ்சுட்டே வர்றீங்களோ அப்பதான் இந்த நிகழ்வு நடக்க ஆரம்பிக்கும். உடனே இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு விட்டு உடனே பார்க்க கூடாது, அங்க ஏதாவது வந்திருக்கா அப்படின்லாம் பார்க்க கூடாது. சரிங்களா? நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கிறீங்களோ நீங்க பார்க்கவே கூடாது, நீங்க பாட்டு மறந்துடணும். உண்மையிலுமே அப்படி சொல்ல ஆரம்பிச்சிடணும். இப்படி உண்மையிலுமே சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அதுவாகவே நடந்திருக்கும். அப்ப நடக்கிறத நீங்க பாப்பீங்க. சரிங்களா? அப்ப நன்றி பட்டியல்ங்கிறது ஒரு கேட்வே. எதுக்கானது? அன்பிற்கான நுழைவாயில். அப்ப இந்த நன்றி பட்டியலை எழுதும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய மனசு மகிழ்ச்சியா மாறும், சந்தோஷமாகும், அது பெற்ற உணர்வை பெறும். நான் சொன்னல அந்த மூன்று மந்திரம், அந்த மூன்று மந்திரத்துக்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கும்.
சரிங்களா? அதனாலதான் இந்த நன்றி பட்டியல் உலகத்திலேயே எல்லா உணர்வுகளோட ஒரு எல்லாருக்கிட்டையும் எல்லா நேரத்திலையும் பின்பற்ற முடியுமானா அது நன்றி பட்டியல், நன்றி உணர்வு மட்டும்தான். அவ்வளோ ஆற்றல் மிக்கது இந்த நன்றி பட்டியல். இதை தான் நான் பிரபஞ்ச ஈர்ப்பு ஏடுன்னு வைங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பயிற்சிகளை அதை கொடுக்குறோம். நிறைய பேர் அதை எழுதியிருக்கிறாங்க, எழுதி வாழ்க்கையில அடைஞ்சிருக்கிறாங்க, லட்ச லட்சமா பணங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? உறவுகள்ல நல்ல மாற்றத்தை பார்த்திருக்காங்க. சோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இந்த நன்றி பட்டியல் அப்படிங்கிறது. இப்ப